அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, நம்ம வீட்லேயும் சரி தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரிங்க, நமக்கு இருக்கும் பணத்தடை விலகி லட்ச லட்சமாக பணம் சேரணும் அப்படின்னா சுலபமாக செய்யக்கூடிய இந்த பரிகார முறையை வந்து நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகி அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பணம் சேர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை வந்து நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்ற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பணம் அப்படின்றது ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து ரொம்பவுமே அவசியமானதும் முக்கியமானதும் கூடங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்போம். அப்படி இருந்தாலுமே ஒரு சிலருக்கு இந்த பணத்தை வந்து சேர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த பணம் அப்படின்றது அவங்க கையிலும் சரி வீட்டிலையும் சரி நிற்காது. அந்த பணமானது நம்மக்கிட்ட சேரணும், நம்மக்கிட்ட தங்கணும் அப்படின்னா நம்ம ஒரு கைப்பிடி நெல்லை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த நெல்மணி அப்படின்ற பொழுது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் இதுவும் ஒன்றுங்க. முனை முறியாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த நெல்மணி. இந்த நெல்மணி வந்து திருமணத்திற்கு முகூர்த்த கால் நடுவதற்கு, நம்ம புதுசாக வீடு கட்டுறோம் அப்படிங்கும்போது கால் போடுறதுக்கு, வாசற்கால் வைக்கும்போது நம்ம இந்த நெல்மணியை வந்து கட்டுவோம். இந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்களுக்கு இந்த முனை முறியாத பொருளை வந்து பயன்படுத்துவாங்க. இது எதுக்கு அப்படின்னா அது எல்லாமே நமக்கு வந்து நிலைத்து இருக்கணும், நல்ல ஒரு வளத்தை வந்து நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த நெல்மணியை வந்து கட்டுறாங்க. அதே மாதிரி இது வளர்வது போல் நம்ம வீட்லேயும் செல்வ செழிப்பு வந்து வளரும் அப்படின்ற மாதிரியான விஷயமும் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்தணும்னா அது கண்ணாடி பவுல் தான் பயன்படுத்தணும். ஏன்னா கண்ணாடி அப்படிங்கிறது எதை செய்தாலும் அப்படியே பிரதிபலி, அதாவது நாம் என்ன செய்கிறோமோ அதை அப்படியே காட்டும். அதுதான் அந்த கண்ணாடியோடைய மகத்துவம். அதனால தான் நாம் இந்த பரிகாரத்துக்கு கண்ணாடி பவுலை பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து நீங்கள் இந்த பவுல் நிறைய நெல்லை வந்து நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. இது நிரப்பிக்கிட்டு நம்ம அடுத்ததாக நம்ம வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். இந்த மஞ்சள் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நமக்கு மங்களகரமாக வேலை செய்யணும், இது நல்ல ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தணும், நேர்மறை ஆற்றலை வந்து அந்த இடத்துல ஏற்படுத்தணும் அப்படின்றதால தான் இந்த மஞ்சளை வந்து நம்ம வச்சுக்குவோம். அடுத்தது நம்ம அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து ஒன்று வைக்கணும். இது வந்து நீங்கள் கோல்டு கலரில் இருக்கக்கூடிய நாணயமாக இருந்தால் அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட அந்த நாணயம் கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி நாணயத்தையே வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இதில் வந்து கோல்டு கலர் நாணயம் வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் அது கிடைச்சா கண்டிப்பாக அதை வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த மூணு பொருளையும் நம்ம சேர்த்து நம்ம எந்த இடத்துல வச்சுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல தான் வைக்கணும். இந்த பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இதை வைக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பணத்தின் மேலே இருக்கக்கூடிய தோஷமாக இருந்தாலும் சரி, தடை பணம் வருவதற்குண்டான தடையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது வந்து விலகி உங்களுக்கு வருமானத்தை வந்து ஏற்படுத்தும்.
நல்ல ஒரு பண செழிப்பு அப்படின்றது இருக்கும். அதனால தான் இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நம்ம பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் நம்ம வைக்கிறோம். இப்போ வந்து இந்த எந்த நாளில் நம்ம செய்யணும் அப்படின்னா, இது வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து செய்கிறது ரொம்பவுமே நல்லது. நீங்கள் இல்லைன்னா இப்போ நாளைய தினம் வந்து பௌர்ணமி வருது, செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது. அதனால் நாளைக்கு நீங்கள் முழு பௌர்ணமி நாளில் செய்கிறதுங்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது பௌர்ணமி நாள்லேயும் செய்யலாம், வளர்பிறை வெள்ளிக்கிழமையிலையும் செய்யலாம். இப்போ வந்து இதை நம்ம எவ்வளோ நாளைக்கு ஒரு தப்பா மாற்றணும் அப்படின்னா, ஒரு மாதம் நீங்கள் அப்படியே வச்சுருந்து மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் எடுத்து அப்படியே உங்கள் பணத்தோடையே வச்சுருங்க. இந்த நெல்மணிகளை மட்டும் நீங்கள் எடுத்து பறவைங்களுக்கு வந்து நீங்கள் போட்டுடுங்க. இந்த மாதிரி நெல்மணிகளை வந்து நீங்கள் மாதம் ஒரு முறை நீங்கள் பறவைகளுக்கு இந்த நெல்மணிகளை போடும்போது அந்த பறவைகள் வந்து அதை வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய கர்மவினை கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். அப்படி அந்த கர்மவினை விலகுனாவே உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகும். எல்லா விதத்திலையும் இருக்கக்கூடிய சுபகாரிய தடை, பணத்தடை, இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன தடைகள் வாழ்க்கையில் இருக்குதோ அந்த தடைகள் எல்லாமே விலகும். அதனால தான் நம்ம அன்னதானம் பண்ணுறதுமே கூட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பொருட்களை எல்லாம் நம்ம ஒன்று சேர்த்து வைக்கும்போது நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கும். நமக்கு பணவரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்லா இருக்கும். நீங்கள் வந்து இதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் நீங்கள் ஒரு ஒரு பவுல் வந்து நீங்கள் ரெடி பண்ணி இந்த மாதிரி நீங்கள் கொண்டு போய் வச்சிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பணத்தடையும் விலகும். உங்களுக்கு அந்த தொழிலில் நல்ல வருமானம் பெருகும். நீங்கள் வீட்டில் வைக்கும்போது உங்ககிட்ட பணம் தங்கும். உங்கள் கையில் எப்போதுமே பணப்புழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் வந்து இதை முயற்சி செய்து பாருங்கள். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.